ஆயுத பூஜையில் திருஷ்டி கழிப்பதற்காக பூசணிக்காய்களை சாலையில் உடைக்க வேண்டாம் என சென்னை போக்குவரத்து காவல்துறை அறிவுறுத்தியுள்ளது. கூடுதல் விவரங்களை வழங்குகிறார் செய்தியாளர் கதிரவன். கதிரவன், வணக்கம், விவரங்களை சொல்லலாம்.
ஆயுத பூஜை பண்டிகை இன்று நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டு வரும் நிலையில வாகனங்கள் மற்றும் வீட்டின் பொருட்களுக்கு பொதுமக்கள் பூஜை செய்வது வழக்கமான ஒன்று. அவ்வாறு பூஜை செய்தவுடன் திருஷ்டி கழிப்பதற்காக பூசணிக்காயை வெளியில் வந்து சாலைகள் உடைப்பதை பழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறு உடைப்பதனால இருசக்கர வாகனங்கள், சைக்கிள் செல்லும் போது வாகன ஓட்டிகள் கீழே விழுந்து காயமடைவதும் சில உயிரிழப்புகளும் முந்தைய காலங்களில் நிகழ்ந்துள்ளதாகவும், இதனால சென்னை போக்குவரத்து காவல்துறை பொதுமக்களுக்கு ஒரு வேண்டுகோள் ஒன்றை விடுத்திருக்கிறது. ஆயுத பூஜையில் திருஷ்டி கழிக்கப்பட்ட அந்த பூசணிக்காய்களை உடைக்கும் பழக்கம் உள்ளவர்கள் சாலைகள் பூசணி உடைப்பதை வாகன ஓட்டிற்கு ஆபத்தானது எனவும், சாலையில் பாதுகாப்பாக இருப்பதற்காக பூசணியை உடைக்க வேண்டாம் எனவும் அனைவரும் இதற்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்றும் ஒரு வேண்டுகோளை விடுத்திருக்கிறது. அதே போல அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும், சாலை பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளை விடுத்திருக்கிறது. சாலையில் உடைப்பது வாகன ஓட்டிகளுக்கு ஆபத்தானது என்றும் அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதனால சாலைகளில் பூசணிக்காய் உடைக்க வேண்டாம் என்ற ஒரு வேண்டுகோளை போக்குவரத்து காவல்துறை சார்பாக விடுக்கப்பட்டிருக்கிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.